கம்பம் அருகே முறையாக குடிநீர் விநியோகிக்காததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ் செல்வனின் சொந்த ஊரான நாராயண தேவன்பட்டியில் கடந்த 15 நாட்களாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இன்று 50க்கும் மேற்பட்ட மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
திமுக அரசு வந்து இங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து தண்ணி தர்றதே கிடையாது. மழை பெஞ்சு ஒரு 3 நாள் மழை பெஞ்சு மோட்டர் சரியில்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி 11 நாள் வரைக்கும் தண்ணி வரல நமக்கு. நாங்க தொடர்ச்சியா இந்த ஊராட்சி மன்றம் கண்டிச்சு தொடர்ச்சியா இது மாதிரி இந்த 5 வருஷ பீரியட்ல வந்து ஒரு 10-20 தடவையாச்சும் நாங்க போராட்டம் பண்ணிருப்போம். ரோட்டை மறிச்சு இப்படி தொடர்ச்சியான போராட்டம் பண்றதுனால தான் எங்களுக்கு வந்து அவர் வந்து தொடர்ச்சியா தண்ணி தர மாட்டேன்றாரு. நீங்க இந்த அரசு வந்து இதை என்னன்னு நீங்க கேட்டு கொடுத்தா பரவாயில்ல. அதே மாதிரி நம்ம குடிநீர் தொட்டி வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறது இல்ல. அப்படி கொடுக்கறது இல்லாதனால என்ன ஆயிருதுன்னா தொடர்ச்சியா வந்து பிள்ளைகளுக்கு வந்து காய்ச்சல் வருது.